கஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரோ சைஸ் கரிஷ்மா கபூர் இடுப்பு வரும்னு நினைக்கிறேன். ஆனா அது யாரும் சொல்வதற்கு வெந்தயத்தை வந்து சித்தி சீரியல் அட்வர்டைஸ் பண்ணதுக்கு நம்ம கிட்ட ஆள் இல்லை. சித்தியில ஓட்ஸ் வந்தோடனே சித்தியோட சேர்ந்து அந்த எத்தனை பேர் சீரழிஞ்சாங்களோ அதோட அந்த உணவு கலாச்சாரமும் சீரழிஞ்சு போச்சு. அத்தனை தானியங்களும் ஓட்ஸுக்கு எந்த அளவிலும் குறைவானதில்லை. ஆனா இந்த தானியங்களை பற்றி சொல்ல ஆள் இல்லை. இவ்வளவு காலம் குறைவானதில்லை. வெள்ளரிசி சோறுல போய் மாயையில போய் சிக்கியிருக்கோம். முழுக்க முழுக்க மல்லிகைப்பூ மாதிரி அரிசி வேணும், மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வேணும், பொல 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 வெள்ளை வெள்ளையேர்னு அரிசி வேணும். இந்த வெள்ளை மாயை இருக்கிறத, அந்த வெள்ளை அரசியலில் எத்தனை விஷயத்தை நம்மளை பாலடித்திருக்கிறதோ அதில் ஒன்று அரி உணவும் கூட.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆறு இல்ல பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்க கூட்டத்துல யாருக்காவது ஓட்ஸ் அப்படின்னு ஒரு பொருளை பத்தி தெரியுமா? நான் பூகோள பாடத்தில் படிக்கும் பொழுது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இமாலய பகுதியின் அடிப்பகுதியில கொஞ்சம் போல ஓட்ஸ் விளையும், குளிர் பிரதேசங்கள்ல ரஷ்யால, பின்லாந்துல, ஆஸ்திரேலியால, நியூசிலாந்துல விளையும் மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்ல, எக்குத்தகமாக விளைக்கக்கூடிய அந்த ஓட்ஸை நாங்க கொண்டு போய் குதிரைக்கு உணவாக போடுவோம் அப்படிதான் படிச்சோம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் அம்மாயி, அப்பத்தா அத்தனை பேரும் சின்னது எல்லாரும் நான் காலையில கொஞ்சம் ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறேங்க, ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரோ சைஸ் கரிஷ்மா கபூர் இடுப்பு வரும்னு நினைக்கிறேன். அப்படி நிறைய பேர் ஓட்ஸ்ல இருக்காங்க. உடனே கஞ்சிலாம் சாப்பிடாதீங்க, சக்கரை வியாதிக்கு கஞ்சியும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு அவன் முழிச்சுட்டு ஓட்ஸ்ல உப்புமா கிண்டு, ஓட்ஸ்ல வடை சுடு, ஓட்ஸ்ல பணியாரம் பண்ணு, ஓட்ஸ்ல என்ன வேணாலும் பண்ணு, எப்படியாவது ஓட்ஸை தின்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஓட்ஸ் மிகச்சிறந்த தானியம் தான், சந்தேகமே கிடையாது. ஆனால் நமக்கு அவசியமான யோசிச்சு பார்க்கணும். ஓட்ஸ்ல ஒரு அறிஞர் சொல்றான், ஒன்னு புள்ளி நாலு கிராம் பீட்டா குளுக்ககான் இருக்கு. ஒரு வேளை சாப்பிடக்கூடிய உணவுல ஒன்னு புள்ளி நாலு கிராம் வந்து பீட்டா குளுக்ககான்ங்கிற ஒரு சத்து இருக்கிறது அப்படின்ட்டு. இதே பீட்டா குளுக்ககானை மாதிரி அதே ஒத்த பீட்டா மானான்கிற பொருள் கொட்டி கிடக்கிறது வெந்தயத்துல. ஆனா அது யாரும் சொல்வதற்கு வெந்தயத்தை வந்து சித்தி சீரியல் அட்வர்டைஸ் பண்ணதுக்கு நம்ம கிட்ட ஆள் இல்லை. சித்தியில ஓட்ஸ் வந்தோடனே சித்தியோட சேர்ந்து அந்த எத்தனை பேர் சீரழிஞ்சாங்களோ அதோட அந்த உணவு கலாச்சாரமும் சீரழிஞ்சு போச்சு.
முழுமையாக இந்த மாதிரி தரவுகளை கொண்டு வந்து இந்த மாதிரியான அறிவியல் முலாம் பூசி, அறிவியல் முலாம் பூசிட்டா நம்ம நினைச்சிடறோம் இது மேற்கத்திய அறிவியல் சொன்னது. நான் ஆறாம் திணை கட்டுரை எழுதி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் போன் பண்ணார் தேனியிலிருந்து. சார் நீங்க தான் ஆறாம் திணை எழுதிட்டு? ஆமா, தேனியில நான் வந்து நல்ல ஒரு நிலம் வச்சிருக்கேன் சார், கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் கிட்ட இருக்கு. இந்த ஆலிவ் மரம் நடலாமா சார்? நட்டா ஒரு பத்து வருஷத்துல ஆலிவ் காய்ச்சி நான் ஒரு மிகப்பெரிய ஆலிவ் எண்ணெய் தயாரிக்கிற கூடம் வச்சிடலாமா அப்படின்னு கேட்டேன். இந்த கேள்விக்கு பின்னாடி என்ன வணிகம் இருக்கு தெரியுமா? மொத்தமா நம்ம கூட்டம் இப்ப வந்து ஆலிவ் எண்ணெய் சாப்பிடலாமான்னு போயிருக்கு. ஆலிவ் ஆயில் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராதாமே, ஆலிவ் ஆயில் சாப்பிட்டா ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் ஹார்ட் அட்டாக்கை மறந்துட்டாங்களாமே, ஹார்ட் மாதிரியே படம் போட்டு ஆலிவ் ஆயில் வித்துட்டு இருக்கான். ஆலிவ் ஆயில் சிறப்பான எண்ணெய் தான், சந்தேகம் இல்லை. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய அஞ்சு கோடி மக்கள் ஏழு கோடி மக்களும் ஆலிவ் எண்ணெயை வாங்க ஆரம்பிச்சுட்டா தலைகீழ நின்னாலும் தேனியில ஆலிவ் வராது. போய் தொங்கணும், போய் ஐரோப்பியர்கிட்ட போய் பிச்சை எடுக்கணும், ஆலிவ் எண்ணெய் அனுப்பு, அவன் நான் ஆலிவ் எண்ணெய் அனுப்புறேன் நீ இதை அனுப்புன்னு நம்ம கிட்ட வந்து ஒப்பந்தம் போடுவான். அவசியமா? இன்றைய ஓட்ஸினுடைய வணிகத்தை கொஞ்சம் உற்று பார்க்கணும். பல மில்லியன் டாலர்கள் இருக்கு. ஓட்ஸ் எங்கேயாவது வைகை கரையிலையோ இல்ல இந்த பச்சை மலையிலிருந்து வருத எத்தனை ஆறுகள், அந்த ஆறு கற்றையில எங்கேயாவது ஓட்ஸை விளைவிக்க முடியுமா? தாமிரபரணி கரையில வந்துருமா? காவிரி கரையில வந்துருமா? இல்ல கங்கை கரையில தான், இல்ல பிரம்மபுத்திரா கரையில தான் வந்துருமா? வராது. இன்றைய நிலைமையில ஆறாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் ஓட்ஸை நம்ம அன்னாட இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு? காலை உணவுல ஓட்ஸுக்கு இணையான உணவு நம்மகிட்ட இல்லையா? கொட்டி கிடக்குது நண்பர்களே சிறுதானியங்கள். தவறி சொல்லிவிட்டேன், அருந்தானியங்கள். அருந்தானியங்கள்ல இன்றைக்கு நான் இந்த முகப்பில் உள் வந்தவனே என் கண்ணில் முதலில் பட்டது அருந்தானியங்கள் இதுதான். அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை பாராட்டுவதற்கு வார்த்தைகளே பத்தாது. முதன் முதலில் தமிழ்நாட்டில் அருந்தாவணி அருந்தானியங்களினுடைய காட்சியாகவும் அருந்தானியங்களினுடைய உணவகமாகவும் இருந்தது பெரம்பலூர் மாவட்டம் தான். சிறுதானியங்கள் என்ற பெயரோடு அங்கங்கே வைத்திருந்தோம். ஆனால் அருந்தானியங்கள் என்று போட்டு அத்தனை ஒரு நல்ல அருமை உணவை அங்கு பரிமாறி எங்களுக்கும் பரிமாறி இருக்கிறார்கள் நண்பர்கள். நான் கேட்டேன் யார் அவர்கள் என்று. ஒன்னு சொன்னார், அவங்கெல்லாம் பொறியியலாளர்கள், அவங்கெல்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ். எப்படி பண்ணாங்க அப்படின்னா, நோக்கியா ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க வந்து கண்படியை மூடிட்டாங்க. ஆனா அவங்க வந்து இங்க வந்து நம் ஊரில் விளையக்கூடிய வரகையும் சோளையும் கம்பையும் வைத்து நான் வணிகப்படுத்தி வாழ்வியல் உயர்ந்து காட்டுகிறேன். அதற்கு அடித்தளம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார் உங்கள் ஆட்சித்தலைவர். அதற்கு முதலில் நன்றிகள் நண்பர்களே. அத்தனை தானியங்களும் ஓட்ஸுக்கு எந்த அளவிலும் குறைவானதில்லை. ஆனா இந்த தானியங்களை பற்றி சொல்ல ஆள் இல்லை இவ்வளவு காலம். அந்த மறைந்த மாமகன் அந்த நம்மாழ்வார் ஐயா சொன்னதனால் அது காதில் பட்டு இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
அந்த நம்மாழ்வாரையா நடக்காத பூமி கிடையாது. அத்தனை இடத்திலும் போகும்போதெல்லாம் இந்த சிறுதானியங்களை பற்றி பேசினார், உழவு பெருமக்கட்ட பேசினார். அதில் கேட்ட வார்த்தைகளைத்தான் இன்று நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன் அங்கேயும் இங்கேயும். எவ்வளவு அருமையான தானியங்கள். அரிசி இந்த பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த பக்கம் சிறுதானியங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நெல்லரிசியை இந்த பக்கமும் தினை அரிசியை இந்த பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு அறிவியல் ஆராய்ச்சிக்காக சிஎஃப்டிஆர்ஐக்கு போயிருந்தேன். மத்திய அறிவியல் உணவு ஆராய்ச்சியகம் மைசூர்ல இருக்கு. அங்கதான் முதன் முதலில் நான் தினை அரிசியை பார்க்கிறேன். அந்த தினை அரிசி பொன் மஞ்சள் நிறமா இருக்கு. நான் கேட்டேன், ஏன் பொன் மஞ்சள் நிறமா இருக்கு? அவர் டக்குன்னு சொன்னாரு, இதுல அவ்வளவு பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கு. அப்பொழுதுதான் முதல் செய்தியாக ரெண்டாயிரத்தி மூணில் தான் எனக்கு தெரியும் தினை அரிசியில் இவ்வளவு பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கு. அன்றைக்கே ஒரு புத்தகம் அங்கே வாங்கின, கோபால் அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு சின்ன புத்தகம், முப்பது ரூபா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலேயே மத்திய அரசாங்கம் அதை பதிப்பிச்சிருக்கு. அத்தனை சிறுதானியங்களுடைய உணவு கூறுகளை எல்லாம் பிட்டு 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 வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு சத்து நிறைந்தது என்று யாரும் நமக்கு சொல்லித் தரல. ஒவ்வொரு தானியமும் சக்தி. கம்பு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு, இருபது மடங்கு கால்சியம் சத்து இருக்கு. கேழ்வரகை எடுத்துக்கொண்டால் ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்ததற்கு அப்புறம் முதல் திட உணவாக கொடுப்பதற்கு மிகவும் ஏற்ற ஒரு பொருள் என்றால் கேழ்வரகு தான். கேழ்வரகு பால், கேழ்வரகை ஊற வைத்து அரைத்து பால் எடுத்து கஞ்சி காய்ச்சி முதலில் குழந்தைக்கு கொடுத்தால் அந்த குழந்தைக்கு அதனுடைய எதிர்ப்பாற்றலும் வளரும், அதனுடைய எலும்புகள் வளரும், அதனுடைய இரும்பு சத்து நிறைவாக இருக்கும் என்று நான் சொல்லல, பல்வேறு அறிஞர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனா நம் காது கேட்டல. நாம் எல்லாம் வந்து அரிசி சோறு மாயையில போய் நின்றுருக்கோம். அரிசியும் குறைவானது இல்ல, வெள்ளரிசி சோறுல போய் மாயையில போய் சிக்கியிருக்கோம். முழுக்க முழுக்க மல்லிகைப்பூ மாதிரி அரிசி வேணும், மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வேணும், பொல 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 வெள்ளை வெள்ளையேர்னு அரிசி வேணும். இந்த வெள்ளை மாயை இருக்கிறத, அந்த வெள்ளை அரசியலில் எத்தனை விஷயத்தை நம்மளை பாலடித்திருக்கிறதோ அதில் ஒன்று அரி உணவும் கூட. பல்வேறு விஷயங்களில் வெள்ளை நம்மை கொன்றிருக்கிறது. இந்த உணவில் இருக்கிற வெள்ளை அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அரிசி ரகங்கள் நம்மகிட்ட இருந்திருக்கு. கிளாட் ஆல்வாரிஸ் எழுதுறார், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அரிசி ரகங்கள் இந்தியாவில இருந்திருக்கு. ஆனா இன்றைக்கு வெறும் இனிஷியல் அரிசியா முப்பத்தஞ்சு நாற்பது வரை தான் இந்தியா முழுக்கவே இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல, இங்க காரைக்கால்ல நெல் ஜெயராமன் ஒருத்தர் இருக்கிறார், அவர் மட்டும் நானூத்தி தொண்ணூறு பாரம்பரிய அரிசி ரகங்களை சேமிச்சு வச்சிருக்காரு. அவர் கேட்கறதெல்லாம் என்ன, யாராவது ஒருத்தர் நீங்கள் நெல் போடுறீங்களா, நான் என் விதையை தருகிறேன், விலைக்கு இல்ல, நான் ஒரு கிலோ விதை கொடுக்குறேன், திருப்பி எனக்கு ரெண்டு கிலோ விதை கொடுக்கணும், அவ்வளவுதான். பணத்திற்காக இல்ல, பாரம்பரிய அரிசியை பாதுகாக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல அவர் அப்படி செய்யறார். அவ்வளவு பாரம்பரிய ரகங்களை, புள்ளக்கார், கருங்குருவி அரிசி. நான் ஒரு இடத்துல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன், மணிச்சம்பா அப்படின்னு ஒரு ஐடி. அந்த அந்த மணிச்சம்பா அரிசியை பற்றி நான் ஒரு அந்த நிறுவனத்தில் பேசும் பொழுது முதல் முதல்ல அவங்கள்ட்ட சொல்றேன், சர்க்கரை வியாதிக்காக ஒரு அரிசி சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க, அதை பயன்படுத்தலாம். அவர் உடனே கேட்டார், என்னங்க அங்க இருக்கிற ஒரு பெரிய விஞ்ஞானி ஒருத்தர், என்ன லூஸ் ஆயிட்டீங்களா, அரிசியை வந்து சர்க்கரை வியாதிக்கு அரிசி கார்போஹைட்ரேட் அவ்வளவு இருக்கு, அதை எப்படிங்க பயன்படுத்த முடியும்னு. சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்கு, நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் பணி மணிச்சம்பா அப்படின்னு. அங்க ஒண்ணு சித்தர்கள் எதுகை மோனைக்காக வாங்கின காசுக்கு எழுதின பாட்டு கிடையாது அது. அவங்க எழுதியிருக்காங்க, நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பா. ஏன் அந்த வார்த்தை மெல்ல பசி அளிக்கும்? எனக்கு மண்டையில போட்டு குடஞ்சுது, ஏன் மெல்ல பசி அளிக்கும்னு சொல்லியிருக்கான். அப்பொழுது உலகெங்கும் இன்னொரு ஆராய்ச்சி நடக்குது, எங்கேயாவது உணவை வந்து சஸ்டைண்டா எனர்ஜி கொடுக்குற மாதிரி லோ கிளைசிமிக் ஃபுட்ஸ் கொண்டு வரணும்னு இன்னொரு பக்கம் உணவு இருக்கு. அந்த விஷயம் என்னை துரத்தியது. ஏன் இந்த அரிசி ஒரு லோ கிளைசிமிக்கா இருக்காது, மணிச்சம்பாவை தேடுவோம். அப்படித்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு ஆராய்ச்சிக்குள்ள நுழைஞ்சோம். ஆனால் இன்று வரைக்கும் மணிச்சம்பா இதுதான் அப்படின்னு மார்பலாஜிக்கலா கண்டுபிடிக்க முடியல. ஆனா என்ன கண்டறிந்தோம் தெரியுமா? நாங்கள் எத்தனையோ பாரம்பரிய அரிசி ரகங்களை வாங்கி அத்தனையும் சென்னை பல்கலைக்கழகத்துல அங்க இருக்கக்கூடிய கிளைசிமிக் இண்டெக்ஸ் லேபரேட்டரியிலையும், சிட்னியில உள்ள கிளைசிமிக் இண்டெக்ஸ் லேப்லையும், கனடால இருக்கக்கூடிய கிளைசிமிக் இண்டெக்ஸ் லேப்லையும் பண்ணோம். பல்வேறு பாரம்பரிய அரிசி ரகங்கள் அத்தனையுமே லோ கிளைசிமிக் இண்டெக்ஸா இருந்துச்சு. அவ்வளவு சர்க்கரையை மெதுவா, லோ கிளைசிமிக்னா சாப்பிட்ட உடனே அது சர்க்கரையை மெது மெதுவாக ரத்தத்தில் கலக்கும். அதுலயும் எழுபது பர்சன்டேஜ் தான் கார்போஹைட்ரேட். ஆனா அது வேகமா உள்ள போகாது, மெது மெதுவா உள்ள வரும். அவ்வளவு பாரம்பரிய ரகங்கள் அது இருந்தது. நாம அதை விட்டுட்டு அந்த அரிசி ரொம்ப நாள் வச்சிருக்கணும், பல வெளிநாடுகளுக்கு அனுப்பணும். வெளிநாட்டுக்காரன் வந்து பிரவுன் ரைஸா இருந்தா எடுக்க மாட்டான், அவனுக்கு ஒரு வெள்ளை மோகம், மில்லியார்டு பிரவுன் எஃபெக்ட், இதுல வந்து பழுப்பு நிறம் இருக்கு, இது ஏற்றுமதிக்கு உகந்ததல்ல அப்படின்னு பல அரிசியை விளக்குனான். அதுக்காக வெள்ளை வெள்ளையேன்னு அரிசியை கொண்டு வந்து அந்த அரிசியை வந்து ஒட்டுமொத்த உலகமும் சாப்பிடக்கூடிய அளவில் ஆயிடுச்சு. இவ்வளவு வெள்ளை அரிசி வந்ததுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு நமக்கு சர்க்கரை வியாதி கூட்டம் தலைவிரிச்சாடு. இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கான், அரிசியை திங்காத, பாரம்பரிய அரிசி இல்ல, இந்த வெள்ளை அரிசியினால் வந்த வினை. இப்ப சொல்லுங்க, அந்த உணவை நாம் தின்கிறோமா அல்லது அந்த வெள்ளை அரிசி நம்மை தின்கிறதா?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.